தாம்பரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தபால் நிலையம் முற்றுகை போராட்டம். நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பு குறைபாடு குறித்து உள்துறை அமைச்சர் விளக்கம் அளிக்க கோரி அமளியில் ஈடுபட்டதாக மக்களவையில் எதிர்க்கட்சிகளின் எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன் உள்ளிட்ட எம்பிக்களை இடைநீக்கம் செய்ததை கண்டித்து தாம்பரம் மாநகர தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர் எபினேசர் சாமுவேல் தலைமையில் நேற்று தபால் நிலையம் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் தொகுதி செயலாளர் மூசா ரஞ்சன், தொகுதி பொறுப்பாளர் செல் சேகர், தாம்பரம் மேற்கு நகர செயலாளர் ராமானுஜம், கிழக்கு நகர செயலாளர் ஆதி சாலமன், மகளிரணி செயலாளர் பூவள்ளி, மாநில செயற்குழு உறுப்பினர் சுப்புராயன், பீர்க்கன்காரணை SI Matthew, மாவட்ட அமைப்பாளர்கள் கா ரமேஷ், கி ஜஸ்டின், சே மார்டின், சிறுத்தை சுரேஷ், கோ ஜெயச்சந்திரன், நகர பொறுப்பாளர்கள் தா சார்லஸ், சு அமிர்தராஜ், விடுதலை சேகர், தலித் குணா, மங்களாபுரம் ஜான், நே யோவான், சிறுத்தை சிவா, வட்ட செயலாளர்கள் லோ ஜெகதீசன், நா புருஷோத்தமன், சே விமல், பிரேம், செல்வம், ஆட்டோ ராஜா, ஆட்டோ ரவி, அரங்கை கணேசன், ராஜேஸ்வரதன், மொய்தீன், சிட்லப்பாக்கம் வடிவேலு, பில்லா, ராபின் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு தபால் நிலையத்தை முற்றுகையிட்டு பாஜக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர்.
பாசிச பாஜகவை மோடி அரசை கண்டிக்கிறோம். மோடி அரசை கண்டிக்கிறோம். சஸ்பெண்ட் செய்த, சஸ்பெண்ட் செய்த, சஸ்பெண்ட் செய்த, சஸ்பெண்ட் செய்த பாஜக மோடி அரசை, கேடு கெட்ட மோடி அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். வன்மையாக கண்டிக்கிறோம். வரலாறு காணாத மழையினால் பாதிக்கப்பட்ட தமிழகத்திற்கு அரசு கேட்ட தொகையை வழங்கு, உடனடி வழங்கு. மோடி அரசே உடனே வழங்கு. பாதிக்கப்பட்ட தமிழகத்திற்கு அரசு கேட்ட தொகையை நிதி வழங்கு, நிதி வழங்கு. மோடி அரசே நிதி வழங்கு. வீர வணக்கம், வீர வணக்கம்.
E18 Prado வண்டி பாருங்க. E18 Prado செல்லக்கூடிய வண்டி.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
பல்லாவரம், பேரம்பாக்கம், ஆலந்தூர் மெட்ரோ, கிண்டி, சைதாப்பேட்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தந்தை பெரியாருக்கு.
தந்தை பெரியாருக்கு.
மேதை காரல் மார்க்ஸ்க்கு.
மேதை காரல் மார்க்ஸ்க்கு.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.